இங்கே நாங்கள் இந்த editor என்ற பகுதியை பார்த்துக்கொள்வோம். நான் இங்கே முதலாவது பக்கத்துக்கு போகிறேன். இங்கே இந்த விடயம் ஆங்கிலத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இங்கே இந்த விடயம் ஆங்கிலத்தில் இருக்குது. இவ்வாறான சில விடயங்களை நீங்கள் தமிழுக்கு மாற்றிக்கொள்ள முடியும். இங்கே நான் அட்மின் பகுதிக்கு திரும்பி போகிறேன். இங்கே எடிட்டர்ன்றதில் அழுத்துறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபைல்கள் காண்பிக்குது. இங்கே காண்பிக்கிறது இப்போ இந்த .php என்று முடிகிறது அந்த ஃபைலின் பெயர். இங்கே கேட்டகரி டெம்ப்ளேட் என்று காண்பிக்கிறது. அந்த டெம்ப்ளேட்டுக்கு என்று ஒரு பெயர் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெம்ப்ளேட்டுக்கும் ஒவ்வொரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கு. அவைகள்லாம் இந்த நீல எழுத்தில் காண்பிக்குது. மற்ற அதுக்குள்ள அந்த பிராக்கெட்டுக்குள்ள காண்பிக்கிறது அந்த ஃபைலின் பெயர். ஃபைலின் பெயரை பார்க்குறதுக்கு நான் இங்கே FTPயை தொடங்கிக்கொள்கிறேன். இங்கே இந்த இணையத்தோட தொடர்பை ஏற்படுத்துகிறேன். இங்கே WP content themes, இங்கே 2010, இங்கே இந்த 404.php இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 404.php இருக்குது. இப்போ நாங்கள் இந்த டெம்ப்ளேட்டில் சில இடங்களில் செய்கிற மாற்றங்கள் அனைத்து பகுதியிலும் காண்பிக்கும். அதே வேளையில் நீங்கள் ஒரு டெம்ப்ளேட்டில் செய்கிற மாற்றம் அனைத்து டெம்ப்ளேட்டிலும் காண்பிக்காதுன்றதை நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். உதாரணமாக நீங்கள் இந்த 2010 என்ற டெம்ப்ளேட்டில் நிறைய மாற்றங்களை செய்கிறீர்கள். இப்போ எல்லாத்தையும் தமிழுக்கு மாற்றுறீங்க. அதுக்கப்புறம் இன்னொரு டெம்ப்ளேட்டுக்கு மாற்றிக்கொண்டீங்க என்றால் அங்கே தமிழில் காண்பிக்காது. என்றபடியால் நீங்கள் எந்த டெம்ப்ளேட்டில் தமிழுக்கு மாற்றிக்கொள்கிறீங்களோ அந்த டெம்ப்ளேட் மட்டும்தான் தமிழில் காண்பிக்கும்ன்றதை நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். இங்கே வச்சு நீங்கள் வேறு டெம்ப்ளேட்டுகளை மாற்றிக்கொள்ளலாம். இங்கே வச்சு வேறு டெம்ப்ளேட்டுக்கும் நீங்கள் மாற்றங்களை செய்து கொள்ளலாம். நான் இங்கே எதுவும் மாற்றல, ஆனால் இங்கே மாற்றுறதுக்கான வழிமுறை கூட இருக்குது. இங்கே தெரிவு செய்துட்டு இங்கே செலக்ட் என்று அழுத்தும் போது நீங்கள் எந்த டெம்ப்ளேட்டை தெரிவு செய்தீங்களோ அந்த டெம்ப்ளேட்டுக்கான ஃபைல்கள் இங்கே காண்பிக்கும். அதே வேளையில் ஒவ்வொரு டெம்ப்ளேட்டுக்கும் வேறு வேறு விதத்தில் பெயர்கள், ஃபைல் நேம்கள் கொடுக்கப்பட்டிருக்கும்ன்றதை நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். நான் இங்கே 2010 மட்டும்தான் நான் இங்கே காண்பிக்கிறேன். நீங்கள் ஏனைய டெம்ப்ளேட்டில் ஏதாவது மாற்றங்கள் செய்ய போகிறீங்கன்னா நீங்கள் அவைகளில் போய் மாற்றம் செய்து கொள்ளுங்கள். நான் இங்கே முன்னே பகுதியில் இருக்கிற இந்த கண்டினியூ ரீடிங் என்றதை மாற்ற போகிறேன். நான் இங்கே திருப்பி எடிட்டுக்குள்ளே போகிறேன். அந்த கண்டினியூ ரீடிங்ன்றது இந்த loop.php என்ற ஃபைலுக்குள்ளே இருக்குது. அதில் அழுத்துறேன். நீங்கள் உடனடியாக அதை திறந்து காண்பிக்குது. இங்கே மேலே சில விளக்கங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. நான் அதுக்குள்ளே விரிவாக போயில்லை. நீங்கள் கண்ட்ரோல் F அழுத்தி என்ன சொல்ல மாற்ற வேணுமோ அதை தேடிக்கொள்ளலாம். அல்லது நீங்கள் இங்கே இதுக்குள்ளே நீங்கள் மேனுவலாக தேடி பார்த்துக்கொள்ளலாம். நான் இங்கே கண்ட்ரோல் F அழுத்தி தேட போகிறேன். கண்ட்ரோல் F continue என்று எழுதினோடனே இங்கே உடனடியாக காண்பிக்குது. அதை அழிக்கிறேன். நீங்கள் அழிக்கும் போது மிக கவனமாக மாற்றிக்கொள்ளணும். நீங்கள் தேவையில்லாமல் ஏதாவது ஒரு குறியீட்டை அழித்தீங்க என்றால் உங்களோட டெம்ப்ளேட்டில் தவறுகள் காண்பிக்கும். உதாரணத்துக்கு இங்கே காண்பிக்கிற இந்த அடையாளத்தை நீங்கள் அழித்தீர்கள் என்றால் டெம்ப்ளேட் சரியான முறையில் இயங்காதுன்றதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்க.
தொடர்ந்து வாசிக்க என்று எழுதியிருக்கிறேன். நான் இங்கே அதை குப்பி செய்கிறேன். சில வேளை இன்னொரு இடத்திலும் இதை மாற்ற வேண்டி வரும். திருப்பி இங்கே நெக்ஸ்ட் என்றதில் அழுத்துறேன். இங்கே இன்னொரு இடத்துல மாற்ற வேண்டி இருக்குது, அதையும் அழிக்கிறேன். இதையும் அழித்துட்டு இங்கே ஒட்டிக்கொள்கிறேன். இங்கே நெக்ஸ்ட், இங்கே எதுவும் இல்லை. இனி நான் இதை பதிந்து கொள்கிறேன். இங்கே அப்டேட் ஃபைல் என்று இருக்குது, அதில் அழுத்தி அதை பதிந்து கொள்கிறேன். இங்கே முன்னே பகுதிக்கு போகிறேன். இங்கே ரீஃப்ரெஷ் என்றதில் அழுத்துறேன். இங்கே பார்த்தீங்கன்னா உடனடியாக அது மாறிட்டுது. அப்போ இவ்வாறு தேவைப்படுற மாற்றங்களை நீங்கள் இந்த டெம்ப்ளேட் பகுதிக்குள்ளே போய் மாற்றிக்கொள்ளலாம். அது மாதிரி இங்கே இந்த பகுதியை தமிழுக்கு மாற்றிக்கொள்வோம். இங்கே போஸ்டட் இன்னன்னு இருக்குது. இங்கே தேடிக்கொள்கிறேன். கண்ட்ரோல் F அழுத்தி தேடுறேன். இங்கே போஸ்டட் இன்னன்னு இருக்குது. இணைக்கப்பட்ட பகுதி என்று அதில் எழுதியிருக்கிறேன். இங்கே டார்கெட் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நான் குறியீடு என்று எழுதுகிறேன். இங்கே மறுமொழி என்றதை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. மறுமொழி இடுக என்று அதை எழுதுகிறேன். இங்கே ஒரு கொமெண்ட் என்று எழுதப்பட்டிருக்கு. மறுமொழிகள் இதில். இப்போ இவ்வாறு நிறைய விடயங்களை தமிழுக்கு மாற்றிக்கொள்ளலாம். இப்போ இதே செயற்பாடு இன்னொரு இடத்திலும் மாற்றிக்கொள்ளணும். நான் இங்கே இதை சேவ் பண்ணி பார்க்குறேன். அப்டேட் ஃபைல், இங்கே ரீஃப்ரெஷ், இங்கே அவைகள் மாறி இருக்குது. இங்கே ஒரு மறுமொழி என்று இருக்குது. ஒரு வேளையில் இரண்டு மறுமொழி இருந்தால் இங்கே இரண்டு மறுமொழிகள் என்று அங்கே காண்பிக்கும். இப்போ இவ்வாறு அனைத்து விடயங்களையும் நாங்கள் தமிழில் மாற்றிக்கொள்ள முடியும். நான் அனைத்துக்களும் விரிவாக போயில்லை. நீங்கள் தேடல்களை மேற்கொண்டு அதை வழியில் நீங்கள் எந்த டெம்ப்ளேட்டை பாவிக்கிறீங்களோ அந்த பகுதிகளை போய் மாற்றங்களை செய்து கொள்ளலாம். ஒருவேளை இவ்வாறு நீங்கள் டெம்ப்ளேட்டில் மாற்றும் போது பிழைத்தால் நீங்கள் உடனடியாக எந்த டெம்ப்ளேட்டில் மாற்றங்களை செய்தீங்களோ அந்த டெம்ப்ளேட்டை மட்டும் திருப்பி மீள தரவேற்றம் செய்து கொள்ளலாம். அதாவது நான் இங்கே FTP ப்ரோக்ராமை தொடங்கிக் கொள்கிறேன். உதாரணத்துக்கு நான் இங்கே லூப் என்ற ஃபைலில் மாற்றங்களை செய்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃபைலில் நான் மாற்றங்களை செய்தேன். அப்போ நாங்கள் மாற்றங்களை செய்ய ஏதாவது தவறுகள் ஏற்பட்டு அந்த தளம் முற்றாக இயங்காட்டி நீங்கள் புதிதாக அந்த ஃபைலை தரவேற்றம் செய்து கொள்ள முடியும். அதே வேளையில் நீங்கள் புதிதாக தரவேற்றம் செய்யும் போது நீங்கள் செய்த அனைத்து மாற்றங்களும் இழக்கப்பட்டு விடும் என்பதை நீங்கள் கட்டாயம் கவனத்தில் கொள்ளணும். முற்றாக தளம் செயலிழந்தால் மட்டும் நீங்கள் அந்த செயற்பாட்டை உடனடியாக செய்து கொள்ளலாம். நீங்கள் திருப்பி அட்மின் பகுதிக்கு போகிறோம். இனி நாங்கள் அடுத்ததாக பிளக்கின்ஸ் எவ்வாறு இணைக்கிறன்றதை பற்றி பார்ப்போம்.